சவுதி இருக்குது. சவுதியிலே பாருங்க, சவுதியில எப்படி நடக்குது தெரியுமா? இங்க சில பேர் சொல்லுவாங்க, அங்க தர்காவா இருக்குது, அங்க மௌலிதா இருக்குது, இருக்குதுதான், அது வேற விஷயம், அது அந்த சப்ஜெக்ட் இப்ப நான் வரல. இப்ப அது கேக்குறாங்க. அப்ப சவுதி பின்பற்றும் இறைவன் சொல்லலையில, அதே சவுதியில தான் அமெரிக்க ராணுவமும் இறங்கி இருக்குது. அரைகுறை ஆடைகளோடு அமெரிக்க பெண்கள் இருக்கிறார்கள், மது அருந்துகிறார்கள். சவுதி கவர்மெண்ட் இதை அனுமதிச்சிருக்குது, அதனால மது அருந்துவது கூடும். ஏங்க சவுதி நாட்டிலே சவுதி கவர்மெண்ட் அனுமதிச்சாங்க நான் சொல்றேன், சரியா இருமா?
அப்ப தர்காக்கள் எல்லாம் இருக்கலாமா? இருக்கலாம். அதுக்கு மிகப்பெரிய ஆதாரம் என்ன தெரியுமில்ல? இன்னைக்கு மதீனா ஷரீஃபுக்கு போங்க, நபீல் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ரவுதா ஷரீஃப் இருக்குதுலங்க, அதுதான் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய தர்கா. இப்ப தர்காவே கூடான்னு சொன்னா மதீனா ஷரீஃப்ல இவ்வளவு பெரிய தர்கா வச்சிருப்பாங்களா? அதனால தர்காக்கள் அப்படிங்கிறது நம்முடைய மார்க்கத்திலே இருக்கிறது. அப்படி இருந்தாதான் ஒரு அடையாளமாகும், மக்கள் எல்லாம் ஜியாரத்துக்கு வருவாங்க.
நினைக்கிறீங்களா? ஒன்னு ரெண்டு இல்ல, பேசுறது பூரா அப்படி பிரிச்சு மக்கள் பாக்குறது. அந்த சபையில் அதோடு முடிஞ்சிடும். இது வேற இடம், அது வேற இடம். அப்ப ஒரு இடத்துல என்ன செய்யறது? சவுதி ஆதாரம் ஆயிருமா அப்படிங்கிறது என்ன ஆதாரம்? சவுதி தான் ஆதாரம். அப்ப வசதிக்கு தகுந்தவாறு பேசக்கூடியவர்கள்லாம் எப்படி மார்க்கம் சொல்றது? எவ்வளவு ஒரு அசிங்கமான ஒரு முறை. இப்படிலாம் நான் வாழ்க்கையில் இப்படி சந்திச்சது இல்லை. எந்த ஒரு மார்க்க அறிஞருங்கிற பேர்லையும் இப்படி ஒரு முரண்டு புரண்டு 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 ஒரு காலத்துல ஒரு கருத்துல இருந்து ஒரு காலத்துல மாறி இருக்கிற பார்த்திருக்கிறேன். இப்படி எல்லாம் காலையில ஒண்ணு சாயந்தரம் ஒண்ணுங்கிற மாதிரியான ஆளை வந்து சரித்திரத்திலேயே முதல் இதுதான் சந்திக்கிறோம். அடுத்து என்னன்னு கேட்டா, இப்ப விபச்சாரம் பண்றான், நமக்கு எல்லாத்தையும் சொல்லித்தான் ஆகணும். அதையும் போடுவேன் இதையும் போடுவேன், ஏன்னா நேரம் இல்லாதனால வேகமா போக வேண்டியிருக்கு. விபச்சாரம் செய்யறானா, விபச்சாரம் செய்யறாருந்தா காசை கொடுத்து விட்டு செய்யுங்க, ஓசியா பண்ணிடாதீங்க. என்ன அப்படி சொல்றாங்க, எப்படி சொல்றாங்கன்னு கேட்டா, லாஹத்த பிஸினா பில் முஸ்தஜரத்தி லஹு, விபச்சாரத்துக்கு என்று கூலி கொடுத்து விட்டு ஒரு பெண்ணோடு விபச்சாரம் செய்தால் அதுக்கு தண்டனை இல்லை என்பது அபு ஹனீஃபாவுடைய கருத்து. மற்ற ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்க, அது வந்து வேற கருத்தை சொல்றாங்க. அபு யூசுப் முகமது வேற கருத்தை சொல்றாங்கிறாரு. அப்ப அபு ஹனீஃபாவுடைய கருத்து பிரகாரம் ஃப்ரீயா தான் என்ன செய்யக்கூடாது, விபச்சாரம் பண்ணக்கூடாது. கூலி கொடுத்து அது சொல்லி கரெக்டா பேசி கூட்டு வரணுமா. சமையலுக்குன்னு கூட்டு வந்து நீங்க செஞ்சுட்டு தண்டனை ஆகி போயிடும். விபச்சாரம் தான் உன்னை செய்ய போறேன், எவ்வளவு ரூபாதுக்கு அப்படின்னு கேட்டு விட்டால் அது மகர் மாதிரியா. எவ்வளவு சின்ன ஆராய்ச்சி பாருங்க, சிந்திக்கிறாங்க எப்படி ஆராய்ச்சி. என்னால் மகர் கொடுத்து கல்யாணம் பண்றோம்ல, அது மகர் மாதிரி இருக்கிறது, கூலியை கொடுத்துனா போய் இது பண்றோம் அப்படின்னு மகரை போல இருக்கிற காரணத்தினால அவனுக்கு தண்டனை இல்லைன்னா இது வந்து இது ஆராய்ச்சியா? இது ஆராய்ச்சி பண்ணி மக்களுக்கு தேவையான விஷயத்தை சொல்ற விஷயமா இது? அப்ப இந்த மாதிரி எல்லாம் நினைஞ்சிருக்கிறாங்க, சொல்லி இருக்கிறார்கள். அதனுடைய கிளிப்பெல்லாம் போட்டாச்சு. அதே மாதிரி வந்து ஒரு முஸ்லிமான ஒரு இஸ்லாமிய நாடு, முஸ்லிமான பொண்ணை வந்து வெளிநாட்டில இருந்து வந்து இருக்கக்கூடிய முஸ்லிம் அல்லாத ஒருத்தர் வந்து கற்பழிச்சிட்டார்.
அல்லது சேர்ந்து தப்பு பண்ணிட்டாங்க. அப்ப முஸ்லீம் அல்லாத ஒருத்தர் முஸ்லீமை கெடுத்து முஸ்லீம் பண்ண கெடுத்து விட்டால் அவருக்கு தண்டனை இல்ல, அவளுக்கு தான் தண்டனை, முஸ்லிம் பொண்ணுக்கு தான் தண்டனையா. முஸ்லிமான பொண்ணை முஸ்லீம் அல்லாத, அதாவது ஜனல் ஹர்பியுல் முஸ்தாமனு, இந்த நாட்டில் வந்து அடைக்கலம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு ஒரு வெளிநாட்டுக்காரர் வந்து விபச்சாரம் செய்து விட்டால், பில் முஸ்லிமியத்தி, ஒரு முஸ்லிமை விபச்சாரம் செய்து விட்டால் முஸ்லிம் பொண்ண, அலைகள் ஹத்து, அவளுக்கு தண்டனை, வல ஹத்து அலைகி, அவனுக்கு தண்டனை கிடையாது. அப்ப முஸ்லீம் அல்லாதவங்க எல்லாம் என்ன செய்யலாம்? இது என்ன செய்யறாரு? பாக்குறது ஆபாசம், செய்யறது ஆபாசம் இல்ல. உங்க இதுல பாக்குறதா பொம்பளைய பாக்குறது ஆபாசம், என்ன செய்யலாம்? போன வரைக்கும் விடாம செய்யலாம். அது வந்து என்ன கிடையாது, ஆபாசம் கிடையாது. அதே மாதிரி என்ன செய்யறாங்க, இதுக்கு வந்து தண்டனை இல்லைங்கிறாங்க. அதுல வந்து பலவிதமான கருத்து இருக்கிறது. அதே நேரத்தில் வந்து இந்த தொடைய காட்டுற ஆபாசங்கிறாங்க. மாலிக் இமாம் என்ன சொல்றாரு, அவர் தான் சொல்லியிருக்காரு தொடை அவுரத்து இல்லைன்னு. அவர்கிட்ட இந்த கேள்வி அவர்கிட்ட கேட்கணும், மதுஹப் இமாம் சொல்லலைங்கிறாரு. மாலிக் இமாம் சொல்றாங்க, அல் ஃபஹது லைஸ பி அவுரா, ஃபஹது வந்து அவுரத்து தொடை. இமாம் ஆதாரத்தை காட்டல, இமாம்கள்லாம் கண்ணியமா சொன்னார்கள், நாங்க தான் சொல்லிட்டோங்கிறீங்கல்ல. அப்ப மாலிக் இமாம் சொல்லியிருப்பார், அவர் இமாம் இல்லைன்னு கழிச்சு போடுங்க அவரை, இனிமே அவர் இமாம் இல்ல மதுஹப் இல்லைன்னு கழிச்சு போட்டு சொல்லுங்க. இது
அன்பானவர்களே, எதுவெல்லாம் அசிங்கமோ அவைகளை எல்லாம் Quran Hadhees பெயரில் அப்பாவி இளைஞர்களுக்கு அதை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். Quran ல இருக்குது, அதனால அசிங்கம் கூடும். Hadhees ல இருக்குது, அதனால அசிங்கம் கூடும். ஆனா எந்த இமாமும் அசிங்கம் கூடும்னு சொன்னதே கிடையாதுங்க. ஒரு அசிங்கம் நடந்தால் தண்டனை உண்டா இல்லையா, அது சட்டத்தின் அடிப்படையில, அது தனி சப்ஜெக்ட். அது சட்டம் இல்லை என்று சரியா, சட்டம் உண்டுங்கிற சரியா, தனி இது. அதே நேரத்தில் இது கூடாது, அசிங்கங்கள் கூடாது அப்படிங்கறதுல எல்லா இமாம்களும் ஒத்திருக்கிறாங்க. அடுத்து ஏன் மாலிக் மதுஹப் அப்படிதானே இருக்குது, அவங்க தொடை காட்டலாங்கிறாங்கிறாங்க. இப்ப நம்ம அப்படி நீங்க என்னங்க தொடையை காட்டுன்னு ஒரு அசிங்கமான சட்டத்தை சொல்றீங்களா அப்படின்னு சொன்னா அது சரிதான் சொல்லி Quran உடைய வசனத்தை அவங்களுடைய கூட்டு பிரகாரம் எடுத்து வச்சிருக்காங்க. Hadhees சொல்லி அது கூட்டு பிரகாரம் இப்படிதான் இருக்குது, அதனாலதான் சொல்றோம் அப்படின்னு இருக்கணும். உடனே மாலிக் இமாம் சொல்லியிருக்காங்களே, இந்த அல்லாஹ்வுக்கு உருவம் உண்டாங்கிற பிரச்சனை அல்லாஹ் சொல்லியிருக்கிறானா காட்டுங்க, சல்லல்லாஹு சொல்லியிருக்க Hadhees ல காட்டுங்க, சஹாபா பெருமக்கள் சொல்லியிருக்கானா காட்டுங்க அப்படின்னு சொன்னா அதுல காட்டாம இப்னு குதைபா சொல்லியிருக்கிறார். முடிஞ்சா அப்ப இல்ல என்ன வழங்குது? Quran ல இல்ல, Hadhees ல இல்ல, சஹாபாக்கள் சொல்லல, குதைபா மதுஹப் அந்த மாதிரி மாலிக் இமாம் சொல்லலையா அப்படின்னு கேக்குறாங்க. ஏங்க நீங்க Quran Hadhees பின்பற்றக்கூடியவங்க, உங்களுடைய கொள்கை தப்பு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், Quran ஐ வச்சு Hadhees ஐ வச்சு என் கொள்கை சரி என்று நிலைநாட்டுவதை விட்டு விட்டு அந்த இமாம் சொல்லையா இந்த இமாம் சொல்லையான்னு சொல்றீங்க. அப்ப Quran Hadhees ஆதாரம் இல்லைங்கிறீங்களா? அப்ப ஏன் Quran Hadhees பின்பற்றன்னு சொல்றீங்க? Quran Hadhees பேரை வச்சு அப்பா இளைஞர்களுக்கு ஆபாசத்தை கற்றுக் கொடுக்குறீங்க? அந்நிய பெண்ணை பார்க்கலாம், தொடைய காட்டலாம், இளைஞர்களுக்கு இந்த ஆபாசத்தை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க.
அதே போல பெண்கள்லாம் பாருங்க, போராட்டம் ஆர்ப்பாட்டம் பொருளா காட்சி பொருளாக்கி அந்நியங்கள் கலைக்கின்ற ஒரு சூழ்நிலை இப்ப பாத்தீங்களே, இந்த சூழ்நிலையை உங்க இளைஞர்கள் கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. அதே போல ஆண்கள் பெண்கள் அந்நியங்க ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடலாம், மேற்கத்திய கலாச்சாரம் நாகரிகம் இல்லாத கலாச்சாரத்தை அப்பாவி இளைஞர்கள் ஏன் கற்றுக் கொடுக்குறீங்க Quran Hadhees பெயரில்? இதைத்தான் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதே போல பாருங்க, அவங்க என்னென்ன எழுதுனாங்களோ அதையெல்லாம் நம்ம சொல்லிக்கிட்டே வரோம், தப்பு தப்பு அப்படின்ட்டு. அதுக்கு இதுவரைக்கும் பதில காணோம். ஆனா நம்ம விஷயத்துல நீங்க பேசுற முன்னுக்கு பின் முரணாக இருக்கிறது எத்தனை எழுத்து போட்டாங்க, ஒவ்வொன்றும் நம்ம விளக்கம் சொல்லிக்கிட்டே இருக்கோம். அதுல ஏதாவது ஒண்ணு பாக்கி இருக்கா? எல்லாம் நம்ம சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். அதே நேரத்துல அவங்க எழுதின அந்த மொழியாக்கத்துல விளக்க உரையில தப்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம், இது வரைக்கும் சொல்லல. இதுல என்ன வழங்குது? அப்ப இது மொழியாக்கம் செய்திருக்க கூடாது, இந்த பணியில ஈடுபற்ற கூடாது. செஞ்சா சரியா செய்யணும். தப்பா பண்ணிட்டாங்களா யாராவது சுட்டி காட்டினா தவறுன்னு ஒப்புக்கொள்ளணும், இல்ல சரிதான் சொன்னா அதை நிலைநாட்டணும். ரெண்டும் செய்யலைங்க. பாருங்க, இப்ப கலாலா அப்படிங்கிற விஷயம் சொன்னோம், என்ன சொன்னாங்க? மாட்டு வெட்டுனாங்க. அப்ப தாய்வழி சகோதரன் நிலை என்னன்னு கேட்டோம், இது ஒன்றும் சொன்னாங்களா? பதில் இல்ல. ஏன் நீங்க ஏன் தப்சீர் செய்றீங்க? நீங்க ஏன் Quran ஆய்வு பண்றீங்க? இல்ல லவ்லாங்கிற வார்த்தை இருக்குது, அதுக்கு ஒரு விளக்கம் தரட்டும், நான் போய் கொடுக்குறேன். நீங்க லவ்லாக்கு பதில் கொடுத்து எவ்வளவு நேரம் ஆச்சு? லவ்லாங்கிற வார்த்தைக்கு நான் உங்களுக்கு மத்திய விளக்கம் கொடுத்து எவ்வளவு நேரம் ஆச்சு? இதுக்கும் பதில் வந்துச்சா? பதில் தெரியலையில, ஏன் தப்சீர் செய்றீங்க? ஏன் ஆய்வு பண்றீங்க? உங்களுக்கு தகுதி இல்லை. இல்ல இன்னொன்னு ஒண்ணு சொல்லிக்கிட்டாங்க, அதாவது ஒரு Hadhees புரிய தெரியாவிட்டா மேடையில ஏறக்கூடாதான். இப்ப ரொம்ப நமக்கு வசதியா போச்சு. ஏன் நம்ம கொள்கை அது இல்ல. ஒரு நாள் ஒரு Hadhees தெரியல, மேடை ஏறணும் ஏறக்கூடாது, மேடை ஏறலாம், ஆனா அந்த தெரியாதது தெரிஞ்சுக்கணும் போம். ஆனா இப்ப அவங்க சொல்லிவிட்டாங்க, அவங்க வாயினாலேயே Hadhees புரியாவிட்டா மேடை ஏறக்கூடாது. இப்ப நமக்கு ரொம்ப வசதியா போச்சு. இப்ப நாங்க ஹதீஸ்களை காட்டி காட்டி முரணா கருத்தை சொன்னீங்கன்னு சொல்லி இருக்கிறோம், இன்னும் பதில் சொல்லல. அப்ப அந்த Hadhees உங்களுக்கு புரியலன்னு ஆகி போச்சு. தப்சீர் மட்டும் செய்யக்கூடாது என்பது மட்டுமல்ல, இனி எந்த மேடையிலும் நீங்கள் ஏறக்கூடாதுங்கிறத உங்க கொள்கை நீங்க சொல்லிட்டீங்க. ஏன் நீங்களே சொல்லிட்டீங்க, ரொம்ப வசதியா போச்சு. உங்க கூட்ட நீங்களும் மீறாதீங்க. உங்களுடைய இலக்கண பிரகாரம் இனி எந்த மேடையிலும் ஏறக்கூடாது. ஏன்னா நான் Hadhees வச்சிருக்கிறேன். இந்த முஅல்லஃபத்து குலூபுஹும் ஒரு அர்த்தம் செஞ்சிருக்கிறீங்க, சம்பந்தம் இல்ல Hadhees சொல்லியிருக்கேங்கிறேன். நீங்க இது வரைக்கும் பதில் சொல்லல, அப்ப பதில் இல்லைன்னு ஆயிப்போச்சு. அந்த Hadhees நீங்க புரியலன்னு ஆயிப்போச்சு. இனிமே மேடை ஏறக்கூடாது, தப்சீர் செய்யக்கூடாது, மேடை ஏறக்கூடாது. ஏன்னா நீங்களும் ஒப்புக்கொண்டீங்கல்ல, உங்க சொல்ல நீங்களும் மீற வேணாம். அதே போல பெண்ணுக்கு தலா கொடுக்கிற உரிமை, விவாகரத்து செய்யற உரிமை, நீங்க சம்பந்தம் இல்ல Hadhees சொன்னீங்கன்னு உங்களை எடுத்து காட்டணும். பதில் சொன்னீங்களா இது வரைக்கும்? இல்ல. இப்ப அந்த Hadhees புரியலன்னு ஆயிப்போச்சு. நீங்க தப்சீர் செய்யக்கூடாது, மேடை ஏறக்கூடாது. நீங்களும் சொல்லிருக்க மேடை ஏறக்கூடாதுன்னு சொல்லி. அலிஃப் லாம் மீம் அப்படிங்கிறதுக்கு நீங்க ஒரு புது விளக்கம் கொடுத்தீங்க இல்லைங்க, அதுக்கு Quran Hadhees ஆதாரம் தாங்கன்னு கேட்டோம். இது வரைக்கும் இங்க ஆதாரமே தரல. இப்னு கசீர் இமாம் வந்து அரபி மொழிக்கும் எதிரானதுன்னு சொன்னா நீங்க அவரு சொன்ன வாசகத்தை தாங்கன்னு கேட்டோம், இதுவரைக்கும் ஆதாரம் காட்டல. அப்படி இருந்தா அவங்க பிரிண்ட் அவுட் எடுத்து தரட்டும். இப்னு கசீர் இது அரபு மொழிக்கு எதிரான சொல்லி இருக்கிறார் என்று பிரிண்ட் அவுட் எடுத்து இப்ப தரணும். ஏன்னா சும்மா அவர் சொல்லியிருக்க விருதும் சொல்லக்கூடாது. அவர் சொன்ன வாசம் இல்லைன்னு சொல்லி அவருடைய தப்சீர்ல இல்ல. நீங்க இருந்தா பிரிண்ட் அவுட் எடுத்து எங்களுக்கு காமிங்க, அதையும் நீங்க செய்யல. அதே போல பாருங்க, அந்த
ஆயத்து விஷயத்துல சொன்னோம். இப்ப அல்ஹம்து சூராவுல 7 ஆயத்து இருக்குன்னு வருது. நீங்க ஒரு வாசகமா இருந்தா தான் அறிவுக்கு பொருந்து. நீங்க அங்க வாசகமே இல்ல, ரஹ்மான் ரஹீம் மாலிக் யௌமித்தீன் வாசகமே இல்ல. அப்ப அறிவுக்கு பொருந்தாதையே அதுதான் வந்து வசனமாக ஆக்கிட்டான்னு ஒரு கேள்வி கேட்டோம். பதில் சொன்னீங்களா? புகார்ல இருக்குது அந்த 7 வசனங்கள் சொன்னோம்ல. அப்ப நீங்க அந்த Hadhees பார்க்கல, அப்ப Hadhees புரியலன்னு ஆகி போச்சு. நீங்க தப்சீரும் செய்ய வேணாம், மேடையிலையும் ஏற வேணாம் இனிமே. அதே போல கல்லாவு சலாத்துன்னு சொன்னோம். ஒரு சம்பந்தமே இல்லாம ஒரு வசனத்தை ஓதிட்டு கலா தொழுகை தேவையில்லை. நீங்க அது ஓதி காமிச்சு கலா தொழுகை இல்லைன்னு இதுல எங்க இருக்குது காமிங்கன்னு, இது காமிச்சுங்களா? இல்ல. அப்ப தப்சீரும் செய்ய வேணாம், Quran வசனம் புரியாதனால மேடை ஏற வேணாம். ஏன்னா Hadhees ஏ புரியலன்றாலே மேடை ஏறக்கூடாதுன்னு சொன்னாக்கா, நீ Quran புரியலன்னு சொன்னா பில்லவுலா ரொம்ப ஏற்றம், நீங்க மேடையில் அறவே ஏறக்கூடாது அப்படிங்கறத நீங்களே ஒப்புக்கொண்டீங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா போச்சு. அதே போல நீங்க வந்து ஒரு கருத்து, ஒரு ஆளு பஹீமத்துல ஒரு உடல் உறவு கொண்டான்னு வச்சுக்கிறோங்க, ஒரு உயிரினம், ஒரு மிருகம், மொத்தம் உடல் உறவு கொண்டான். இப்ப உங்களுடைய சட்டம் என்ன? இது ஒண்ணு, இது நடக்காத ஒண்ணு இல்ல, நடைமுறையில நடந்துதான் இருக்குது. அப்படி ஒரு தீர்வு வந்தா நீங்க என்ன சொல்லுவீங்க? அல்ல இதுக்கெல்லாம் தீர்வு இல்லைன்னு சொல்லுவீங்களா? அப்ப Islam த்தில் தீர்வு இல்லையா? உடனே இந்த சகாத சிலை செஞ்சுட்டான். இது கொஞ்ச நாளைக்கு முன்னால துபாயில கூட நடந்தது, சில வருடங்களுக்கு முன்னால. அதனால இப்ப நடந்தா என்ன சட்டம் அதை நீங்க சொல்லுங்க எங்களுக்கு. உங்களுடைய சட்டத்தை நீங்க சொல்லணும். Quran Hadhees பிரகாரம் உங்க சட்டம் என்னன்னு சொல்லணும். எந்த இமாம்களும் ஆபாசம் கூடுன்னு சொல்லலைங்க. இன்னொரு வார்த்தையும் சொன்னாங்க, நாங்க வந்து பார்க்கலாங்கிறது இவ்வளவு மோசங்கிறீங்களே, ஆனா பிணத்தையே உடலு கொள்ளலாம் அப்படின்னு ஆபாசத்தை செய்யலாம்னு இமாம் சொல்லியிருக்காங்களே. நீங்க எந்த இமாம் இந்த ஆபாசத்தை செய்யலாம் சொல்லியிருக்கிறாங்க? அதுக்கு நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்து அங்க தரணும் உங்களுக்கு. எனக்கு சும்மா சொல்லிக்கிட்டே போக கூடாது. எந்த இமாம் சொன்னாங்க இது செய்யலாம், பிணத்தைன்னு சொல்லியிருக்குங்க, பிணத்தை செய்யலாங்கிறாங்களே, ஆபாசம் செய்யலாங்கிறாங்களே இமாம்கள்ங்கிறாங்க. ஒரு இந்த இமாம் இந்த பிணத்தை உடல் ஒரு தகாத செயல் செய்யலாம் சொல்லி இருக்கிறாங்க, இந்த இருக்க ஆதாரம் எங்களுக்கு காமிங்க. சும்மா சொல்லிட்டே போக கூடாது. நீங்க இதையெல்லாம் தர வேண்டிய கடமையில இருக்கிறீங்க. அதே போல நாங்க முன்னுக்கு பின் முரணா பேசுறதே இல்லைங்க. சவுதின்னு வரும்பொழுது நாங்க பின்பற்ற மாட்டோம் தான். ஏன்னா தெளிவா சொல்றோம், அது வஹாபி கவர்மெண்ட். இதுல எங்க இல்ல. ஆனா இது எப்ப தெரியுமா, நாங்க எப்பவுமே வாதத்துக்கு சில விஷயங்களை எடுப்போம். எதிராளி எந்த கொள்கையில் இருக்கிறா அந்த கொள்கையை வச்சுக்கிட்டு. ஏன்னா காலையிலே நான் சொல்லிட்டேன், Quran Hadhees மட்டும் போதும் என்றால் அதை வைத்தே வாதம் செய்வோம். அதற்காக இஜ்மா கியாசம் விட்டு விட்டோம் என்பதல்ல. எதிராளி எந்த நிலைப்பாடை ஒப்புக்கொள்றாரோ அதை வச்சே பேசுறது. ஒரு ஆள் Quran ஐ மட்டும் தான் வச்சு பேசுவேன், வாதத்துக்கு வரீங்களா போவேன், அதனால Hadhees ஐ விட்டுட்டேன் அப்படின்னு அர்த்தம் அல்ல எதிராளி. இப்ப அதே போல இந்த சவுதியை தான் சில விஷயங்கள்ல ஆதாரம் காட்டுறது. எப்படி கேட்டா தர்காக்கள் இப்படி சொல்லும், இப்படி சொல்றவங்களே அவங்க மீட்டிங்ல பேசிதான் இருக்கிறாங்க. என்னங்க இதெல்லாம் இந்த இந்தியா பாகிஸ்தான்ல தாங்க இருக்கு இந்த தர்கா மௌலிதெல்லாம், அரபு நாடு சவுதியில இருக்கிறாங்க, அங்கெல்லாம் இல்லைன்னு சொல்லி இருக்கிறாங்க. அப்ப ஒரு விஷயம் மார்க்கத்தில் இல்லைங்கிறதுக்கு சவுதியை சில பேர் ஆதாரம் கொண்டு வர்றதுனாலதான் அவங்களே நாங்க மடக்கிறோம். சவுதி ஆதாரம் கொண்டு வந்தீங்கல்ல, இதெல்லாம் இல்லைங்கிறதுக்கு சவுதியில 20 காத்து நடக்குது ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
அதுக்கு அவன் முன்னுக்கு பின் முரண் அல்ல. ஒரு ஆள் எந்த கொள்கையில இருக்கிறாரோ அவரை வைத்தே மடக்குவது, இது எங்கள் நிலைப்பாடு. அதனாலதான் நிறைய பேரை இன்னைக்கு விவகாரமாக்கி வச்சிருக்கிறோம், வாய் திறக்க மாட்டேங்கிறாங்க, ஏதாவது கேள்வி கட்டுவாரு அப்படின்ட்டு. என்ன இப்ப அதே போல பாருங்க, இப்ப அதே போல ரெண்டு பாங்கு சொல்றீங்க, என்ன சவுதியில இருந்தா ஒப்புக்கொள்ள மாட்டேன்றீங்கல்ல, சவுதியில ரெண்டு பாங்கு சொல்றாங்களே ஜும்மாவுக்கு, நீங்க ரெண்டு பாங்கு சொல்லல. சவுதியில வந்து தர்கா இல்லைங்கிறது மட்டும் ஆதாரமா கொண்டு வர்றீங்க, மௌலிது இல்லைங்கிறதுக்கு மட்டும் ஆதாரமா கொண்டு வர்றீங்க. அப்ப அவங்க சவுதி தான் ஆதாரம் சொன்னா இதே எடுக்க மாட்டேங்கிறீங்க. அவர் பாணியில கேள்வி கேட்கிறோம், அதற்காக வேண்டி சவுதி ஏற்றுக்கொள்றோம் அர்த்தமா? யார் எப்படி வர்றாங்களோ அப்படி கேள்வி. இதுல முரணே கிடையாது. இதை நான் அப்பவும் சொல்லிட்டோம், இப்பவும் சொல்றோம். சவுதி நாங்க ஏற்றுக்கொள்ளவே மாட்டோம், வஹாபி கவர்மெண்ட் தான் அது. ஆனா அதுல சில நிலைப்பாடு எடுக்கக்கூடியவர்களுக்கு அவர்கள் வழியிலேயே சென்று வாயடைக்க செய்வோம். இது எங்க நிலைப்பாடு, அப்படிதான் செஞ்சிருக்கிறோம் இதை. இதனால எந்த முரணும் இல்லைங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஆனா உண்மையிலே முரணு சொன்னது யாரு? அவங்க தான். சிலர் ஒரு காலத்து கூடுன்னாங்க, இப்ப வந்து இப்ப இல்ல அப்படிங்கிறாங்க. நபிக்கு ரசூலுக்கும் வித்தியாசம் இருக்குன்னு முன்னால சொன்னாங்க, இப்ப வித்தியாசம் இல்லைங்கிறாங்க. இது கருத்து ரீதியிலான வேறுபாடு அவங்ககிட்ட தான் இருக்குது, நம்மகிட்ட இருக்குதா? நாங்க சொல்றோமா மௌலிது கூடும்னு சொல்லிட்டு மௌலிது கூடான்னு சொல்றோமா? எல்லாம் ஒண்ணுதான். ஒரு ஆள் எப்படி வர்றாரோ அவர் நிலையை வைத்து நாங்கள் வாதிடுகிறோம், அவ்வளவுதான். சட்டத்தை மாற்றிக்கொள்வதல்ல. அதனால எது சிறந்தது அப்படிங்கறத நீங்க பார்த்துக் கொள்ளுங்க. இன்னொரு விஷயம், இப்ப சலாம் கூறும் முறை அப்படின்னு வரும் பொழுது அவங்க சொல்றாங்க முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு சலாம் கூறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்டளை இட்டிருந்தால், சலாம் கூறக்கூடாது என்று கட்டளையிட்டிருந்தால் அதை கண்டிப்பாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதில் இருவேறு கருத்து இல்லை. ஆனால் அல்லாஹும் அவனது தூதர் நபிகளாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு இவ்வாறு கட்டளையிடவில்லை. மாறாக முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு சலாம் கூறுவதைத்தான் தெளிவாக நினைத்தனர், சலாம் கூறுவதையா. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? லா தப்தவுல் யஹூதா வலன் நஸாரா பிஸ்ஸலாம், நீங்க யஹூத நஸாரர்கள் சலாம் சொல்லாதீங்கன்னு சொல்லி இருக்கிறாங்க. முஸ்லிம்ல இருக்கு. நீங்க ஸல்லல்லாஹு